எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் சீமான், மீண்டும் சீமான்லாம் சும்மாலாம் டைட்டில் போடல, சிங்க மாதிரி வந்திருக்காருங்க. அவர் மட்டும் கொஞ்ச நேரம் வராது இருந்திருந்தா போராட்டக்காரன் அந்த நம்ம நம்ம ஆளுங்களை பிடிச்சி அடிச்சு இப்படி தள்ளி அப்படி தள்ளி நரவு ஏதாச்சும் ஒரு காயம் ஆயிருக்குங்க. காயம் ஆகிறத விட கையுங்காலும் ஏதாச்சும் ஒன்று ஆயிருக்கும், ஃப்ராக்சர் ஆயிருக்கும். அப்படி பிடிச்சி தள்ளுறாங்க, இப்படி விழுத்துறாங்க. அண்ணனோட வண்டி அப்படியே சிங்க மாதிரி வந்த உடனே அப்படியே மக்களை காத்த தலைவனாட்டா அண்ணன் வந்துட்டாரு அண்ணன் வந்துட்டாருன்னு ஜெயின்னு சொல்றீங்க. இந்த கூட்டத்தை நீங்க முதல்லயே கூட்டியிருக்கணும் இல்லையா? வாயில ஏதாச்சும் வந்துட போகுது. இந்த சீ சீமான் இந்த சீமான்ங்கிற ஒரு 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 மனிதன் இது மாதிரி போராட்டத்துக்கு உங்களுக்கு கஷ்டம் வரும்போது மட்டும் வந்து நிக்கணும். நீங்க ஓட்டு போடும்போது மட்டும் வேற இடத்த போய் நொட்டுவீங்க. சொல்லு, இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையான்னு கேக்குறேன். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு கஷ்டத்துல பிடிச்சி அப்படியே பிடிச்சி நசுக்கி தள்ளி ஏறிறாங்க. அங்க சீமான் அண்ணன் வராது இருந்தா அங்க என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உண்மையிலுமே மனசு ரொம்ப இது பண்ணி தாங்க வீடியோவை போடுறேன். நான் இவருன்னு மட்டும் சொல்லல. இப்போ இவர் இவரை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். இவரை பார்த்து பயப்படுறதுக்கான, அவர் ஒரு சாதாரண மனுஷன், ரெண்டு கால் ரெண்டு கை ரெண்டு கண்ணோட தானே இருக்காரு. இவரை பார்த்து பயப்படுறதுக்கு காரணம் என்ன? அவரை சார்ந்த கூட்டம், தமிழ் தேசியம், தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் மனுஷனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிக்கிறேன் நிப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்காருங்க. சுத்திட்டு இருக்கேன்னு சொல்றதே தப்பு. கொள்கையை வச்சுக்கிட்டு மக்களுக்கு அரணா சுத்திட்டு இருக்காரு, அரணா இருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணாம இன்னைக்கு அதாவது நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு அடித்தடி பண்ணிக்கிறாங்க, அங்க வந்து நடந்துகிட்டு இருக்குது. நமக்கு அது பிரச்சனை இல்லை, யாரோ தூய்மை பணியாளர்கள் அவங்க எங்கேயோ நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இதே பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கு வராதுங்கிறது கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. அதான் அதான் சொன்னாரு அண்ணா, நிறைய விஷயத்த சொன்னாரு. சொன்ன விஷயத்துல ஒண்ணு, அடுத்த வீட்டுல அங்க வந்து தீப்பிடிச்சி எரியும் போதே நீங்க கொஞ்சம் தண்ணியோட ரெடியா இருந்துக்கும்பா, உங்க வீடு தீப்பிடிக்கும் போது எவனும் வந்து காப்பாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வார்த்தையை சொல்லினாரு. அது யாருக்கு பொருந்ததே இல்லையோ நம்ம ஜனங்களுக்கு. அவர் மறுபடியும் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றது தெரியுமா? இதை நான் எப்பவுமே வந்து ஆள்ற கவர்மெண்ட் பத்தி தப்பா சொல்ல மாட்டேன். அந்த ஆள்றதுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்ததே நாம தான்யா. நாம தான் செலக்ட் பண்ணி இந்த கவர்மெண்ட் உட்காந்து வச்சோம். அந்தக்கு நீங்க என்ன பண்ண முடியுமோ அதுக்கு நீங்க தான் வந்து அதுக்கெல்லாம் முழு பொறுப்பு ஏத்துக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கம்பெனி நடத்துறீங்க, அதுல ஒரு எம்ப்ளாயி வந்து நீங்க கரெக்டான எம்ப்ளாயி நீங்க செலக்ட் பண்ண முடியல, ஒரு ஒரு வீணா ஒண்ணு செலக்ட் பண்ணிட்டீங்க. அந்த வீண் வந்து இங்க கம்பெனிக்குள்ள இருக்கும்போது அது உனக்கு ப்ராஃபிட்டா கொடுக்குமா? யோசிச்சு பாருங்க. ப்ராஃபிட் கொடுக்குதோ இல்லையோ உங்க கம்பெனிக்கு நாசம் பண்ணாத இருந்தா சரி. செய்ய தெரியாம தெரிஞ்சு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு கார் வேன் வச்சிருந்தா எவனோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து செய்ய தெரியாம கொண்டு வந்து விட்டு ஸ்டேரிங்க சரியாம பண்ணான்னு பிரேக் வந்து ஸ்ட்ரைட் பண்ணது விட்டானா கொண்டு போய் அப்படியே அடிச்சு அப்படியே அடிச்சுட்டு போக வேண்டியதான். அவன் போற போக்குல போயிட்டே இருக்க வேண்டியதான். இது மாதிரிதான் நம்ம நாட்டுல வந்து நம்ம செலக்ட் பண்ண, அதாவது ஒரு ஆட்சியாளர் இது கிடையாது, அந்த காலத்திலேயே இருக்குது. ஒரு மன்னர் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா அந்த நாட்டு மக்களோட குறைதான் ஒழிய, ஏன்னா நீதிக்காக போராடுறது, குறைய சுட்டி காட்டுறது, இது மாதிரி விஷயமெல்லாம் இல்லைங்க. எங்கேயோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது நாம ஹாயா அப்படி சொல்லிட்டு போக வேண்டியதான். அதான் இப்ப சொன்னேனே, காலையிலேயே ஒரு வீடியோ போட்டேனே, கூலி படத்துக்கு போற கூட்டம் அதிகம். இந்த தூய்மை பணியாளருக்கு அட்லீஸ்ட் ஒரு வீடியோ போடுறது கூட ஒரு ஆள் இல்லை. தயவு செய்து வீடியோ போடுங்க, வியூஸ்க்காக வீடியோ போடாதீங்க. நான் என் சேனலை வளர்க்கணும் வியூஸ் போடுறேன் அப்படின்னு இல்லை. உங்க வியூ உங்க வீடியோக்கு ரெண்டு வியூஸ் வந்தாலும் தயவு செஞ்சு வீடியோ போடுங்க. அந்த ரெண்டு பேரு தெரியும், ரெண்டு பேருக்கு தெரியிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் கேட்கிற கேள்வி அப்படியே சொல்றேன் பாருங்க. ஏங்க பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குது, அதனால வந்து இவங்களை வந்து அப்புறப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப பதினஞ்சு நாளா நீங்க போற வீதியிலையும் அந்த சுற்று வட்டார எல்லா பகுதியிலையும் பாத்தீங்கன்னா குப்பை அப்படியே மண்டி கிடக்குது, அவ்வளவு குப்பை குப்பையா கிடக்குது. அங்க போகும்போது நம்மளால காலை வச்சு அப்படியே போக முடியல, அவ்வளவு அசிங்கமா மூக்கு பிடிச்சிட்டு போக வேண்டியது இருக்குது. இது மக்களுக்கு இடையூறா இல்லையான்னு கேட்டாரே, செருப்புல அடிச்ச மாதிரி இல்ல. இது மக்களை பார்த்தாங்க கேக்குறாரு, மக்களை பார்த்தாங்க கேக்குறாரு, இது இடையூறா? சரி, இவ்வளவு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குது. சரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இப்படி எல்லாம் நஷ்டத்துல போகுது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தூக்கி பிரைவேட் கொடுத்துருவீங்களா? கொடுக்க முடியுமா? கொடுத்துட்டா நம்ம வாலாட்ட முடியாது. அவங்கள வச்சுதானே எல்லாத்தையும் மூவ் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்துக்காவா கேட்டாரு பாருங்க. ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க புதுசா. என்ன அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க? காலை உணவு, காலை உணவு, இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ் இழப்பீடு துணமா பத்து பத்து லட்சம் ரூபா, பத்து லட்ச ரூபா ஏதாச்சும் ஒரு கை கால் போச்சுன்னா இல்லை உயிர் சேதமோ ஏதோ ஒன்று இறந்துட்டா அந்த மாதிரி விஷயம் நடந்துருச்சுன்னா பத்து லட்ச ரூபாய் இவ்வளவு சொல்லி ஏன் பாஞ்சு நாள் கழிச்சு கொடுக்குறீங்க? இது ஏன் ஆரம் போராடுறதுக்கு முன்னாடி இந்த சலுகையெல்லாம் கொடுக்குறோம், பணி நிரந்தரம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் இந்த வீம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அம்சமா கேட்கிறாரு. இதுக்கான பதில் இருக்குதா? ஆனா ஒரு சாதாரண மனுஷன், மறுபடியும் சொல்றேன், ஒரு சாதாரண மனுஷன் வந்த உடனேயுமே அந்த போலீஸ் வந்து அவங்கள பிடிச்சி தள்ளுறத அப்படியே விட்டு அப்படியே சினிமா ஸ்டைல்ல அப்படியே இந்த சினிமாவில் பாத்தீங்கன்னா ஹீரோ வந்த உடனே அந்த கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற வில்லன் அப்படியே பிடிச்சிட்டு இருப்பான். அப்படியே சட்டை கை அப்படியே ரிலீஸ் ஆகும், அப்படியே கீழே லோங்கல் ஷாட் காட்டுவான். ஹீரோவோட லெக் அப்படியே முன்னாடி எடுத்து வச்ச உடனேயுமே வில்லன்களோட அடியாளுங்களோட லெக் அப்படியே அந்த கால்கள் அப்படியே பின்னாடி அப்படியே நெவரும். வில்லன் அது ஹீரோ ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சா வில்லன் வில்லன் அடியாளுங்க அப்படியே பின்னாடி வைப்பாங்க. இப்படி மாதிரி தான் நான் அந்த சீமான் அண்ணன் வந்த உடனேயுமே பார்த்தேன். அப்படிதான் என்னால் கற்பனை பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அங்க அவங்க எல்லாம் பிடிச்சி தள்ளுறாங்க, வண்டியில பிடிச்சி இப்படி தள்ளுறாங்க, அப்படி தள்ளுறாங்க, லேடிஸ் பிடிச்சி இப்படி இப்படி தள்ளி வண்டிக்குள்ள கொண்டு போய் தள்ளுறதுக்கு பாக்குறாங்க, அவங்க போக மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா சீமான் அண்ணன் அங்க வண்டி வந்துருது, அப்படியே அந்த அது எப்படிங்க சொல்றது, அப்படியே விர்ன்னு வருது. வந்து நின்ன உடனேயுமே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே போலீஸ் அந்த எல்லாமே அப்படியே கொஞ்சம் ரிலீஸ் ஆகுறாங்க, அண்ணன் வந்துட்டான்ட்டு. இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? அவர் ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காருங்க. அந்த அவர் பின்னாடி வந்து அவ்வளவு இளைஞர்கள், அவ்வளவு அவ்வளவு அவர் கொள்கை ஃபாலோ, அதாவது ஃபாலோ பண்றவங்க அத்தனை பேர் அவர் பின்னாடி நிக்கிறாங்க. அவர் வந்தா தமிழ்நாடே கொந்தளிக்கும், இவ்வளவு பிரச்சனை வரும், இத்தனை பேர் சப்போர்ட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தனால மட்டும்தான் அங்க போயிருச்சு. இதுதாங்க சொல்லிட்டு இருக்காரு. அந்த அவர் சேர்த்தி வச்ச அத்தனை ஜனங்களை விட, அதாவது இளைஞர்களை நீங்க ஏன் சேரக்கூடாது? அதுதான் என்னோட கேள்வி.
இந்த மக்களாகிய நாம அவர் பின்னாடி போய் நின்னா அவருக்கு எவ்வளவு பலம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் எவ்வளவு கிடைக்கும். அவரு இந்த சாதாரண சாதாரண விஷயத்து ஒரு ஒரு பெரிய பூகாந்தம் இது எல்லாத்தையுமே சாதாரணமா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு பெரிய விஷயமா கொண்டு வந்தவரே நம்ம ஆளு தானே சொல்லுங்க. வந்தவங்க எல்லாம் டீ குடிச்சிட்டு தன்னை டீ எல்லாம் கொடுத்துட்டு பிஸ்கட் கொடுத்துட்டு டாடா காட்டிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போற ஆளு கிடையாது. திரும்பி வந்திருக்காரு, திருப்பி கொடுக்க வந்திருக்காரு. மறுபடியும் சொல்றேன், அவ்வளவு வலிமையோட வந்திருக்காரு. இது சாதாரண மனுஷன் நினைக்கிறேன், சிங்கமா வந்திருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு பதிலுமே என்னத்தை நான் போய் சொல்றது, அவர் சொன்ன ஒவ்வொரு பதிலுமே உங்களோட நெஞ்சில உரைக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன் இவ்வளவு வீம்பா இருக்கிறீங்கன்னு திருப்பி திருப்பி கேட்கிறாரு. ஏன் அவங்களுக்கே தான் போய் கொடுக்கணுமா? இல்ல இந்த இப்ப இப்ப கொடுத்துட்டீங்களே, இப்போ இது வந்து யாரு கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. நீங்க கொடுத்துட்டீங்க, காலை உணவு கொடுக்குறேன், இன்சூரன்ஸ் கொடுக்குறேன், பத்து லட்ச ரூபாய் இறந்துட்டா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றீங்களே, இது யாரு கொடுக்குறான்? கவர்மெண்ட் கொடுக்குமா இல்ல பிரைவேட் நீ கொடுத்தீங்களா அவங்க கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுக்கான பதில் என்ன? இதெல்லாம் நாம தான் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க இன்னைக்கு எல்லாம் கரெக்டா இருந்துட்டு கடைசியில வந்து அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு யாருக்கு அந்த பணத்தை கொடுக்குறாங்களோ, இதெல்லாம் அங்கதாங்க நடந்துச்சு. நாம வாங்கின அந்த பணத்தினால வந்த பிரச்சனை தான் இது. அந்த பணத்தினால வந்த பிரச்சனை தான். அந்த வாங்கின அந்த பணத்துக்கு ரெண்டாயிரம் செலவு பண்ணி ரெண்டு மூணு நாள் செலவு பண்ணி குடிக்கிறோம், குடிச்சிட்டு வீட்டுக்கு செலவு பண்றோம், செலவு பண்ணி விட்டு மீதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்து ஒரு அஞ்சாறு நாள்ல தீர்த்துட்டு போயிட்டோம். காலம் பூரா அஞ்சு வருஷம் எத்தனை படம், விஜயோட படம் எத்தனை படம் வந்துச்சு, அத்தனையும் இருக்குது. விஜயும் இப்ப கொந்தளிச்சிருக்காரு. தயவு செய்து சிந்திங்க, தயவு செய்து சிந்திங்க. வர்ற தேர்தலும் சரி, நான் இப்பவும் சொல்றேன், திமுக ஆட்சி நல்லதாவே இருக்கட்டும், அதையும் சிந்திங்க. அதிமுக ஆட்சி நல்லதாவே இருக்கட்டும், அதையும் சிந்திங்க. அவங்க செய்த நல்ல நல்ல விஷயத்தையும் சிந்திங்க. சீமான் அண்ணன் செஞ்சதையும் சிந்திங்க. அதே சமயத்துல விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நல்லா பண்ணுங்க. இது எல்லா விஷயத்தையுமே நல்லா யோசிங்க. தயவு செய்து பணம் வாங்குறது அவாய்ட் பண்ணுங்க. இது நேரா நீங்க ஓட் அந்த பூத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரீகால் மாதிரி முடிஞ்ச இதெல்லாம் வீடியோவா எடுத்து அதை ஒரு ஒரு அரை மணி நேரம் ஓட்டி பார்த்துட்டு, இத்தனை நாலு வருஷம் அஞ்சு வருஷம் என்ன நடந்துச்சு, இவங்க என்ன நல்லது செஞ்சாங்க, உங்களுக்கு திமுக நல்லது செஞ்சாங்கன்னா ஓட்டு போடுங்க திமுகவுக்கு, அராஜகம் செஞ்சாங்கன்னா அராஜகம் வேண்டாம் ஓட்டு போடாதீங்க. யாரு நல்லது செஞ்சாங்க அப்படிங்கிறத ஆராய்ந்து தயவு செய்து ஓட்டு போடுங்க. அது மட்டும்தான் நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்தாவே இருக்குது. இது கோபத்தோட தான் பதிவிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு வந்து கொதிச்சிருச்சுங்க. நான் இது மாதிரி வீடியோ மேல எல்லாம் கூலி ரிவ்யூ, கூலி சரியில்லை, கூலியோட படம் இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இல்ல, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்ல, அதை பத்தியே எல்லாம் ரிவ்யூ போட்டுட்டு இருக்கீங்க. இங்க ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இது யாராச்சும் யோசிச்சிங்களா? படம் நல்லா இல்ல, அந்த கதை சரியில்லை, இது சரியில்லை, இவர் கொண்டாந்து இங்க வச்சிருக்கணும், இந்த டெக்னிக்கலா பேசுறது இதெல்லாம் விட்டுட்டு இங்க நடக்கிற விஷயம் பாருங்க. தியேட்டர் விட்டு வெளியே வாங்க, வெளியே வந்தா ஆயிரத்தெட்டு பிரச்சனை சுத்திட்டு இருக்குது. ஆயிரத்தெட்டு பிரச்சனையில முக்கியமான பிரச்சனையா பதினஞ்சு பதினாறு நாளா யோ பாவம் அந்த ஜனங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து நம்ம மக்கள் சேனல் உடனே ஆரம்பிங்க. நீங்க போடுற ஒரு வீடியோ போன்லயே ரெக்கார்ட் பண்ணி அது தெளிவா இருக்குதோ இல்லையோ அதை போடுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், வியூஸ்க்காக நான் போடல, எல்லாத்தையும் சொல்றேன், எல்லாத்தையும் வீடியோ எடுங்க. வீடியோ உங்க சேனல் ஆரம்பிங்க. ரெண்டு வியூஸ் வந்தாலும் சரி, ரெண்டு பேர் உங்க வீடியோ பார்த்தாலும் சந்தோஷமா நினைச்சுங்க, ரெண்டு பேர்த்துக்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுங்க. அதனால ஒவ்வொருத்தரும் கடமை உணர்வோட எல்லாம் செய்யுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்ககிட்ட வரேன். திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வரலாம், அது மக்களை சார்ந்த பிரச்சனையா இருந்தா இந்த சேனல்ல வீடியோ வரும்னு சொல்லிக்கிட்டு, மறக்காம இந்த சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.